என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
படங்களின் வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் ராஜா சின்ன ரோஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்றது. குழந்தைகளை கவர்ந்த ஒரு படம் என்றால் இதுதான். ஏவிஎம் நிறுவனம் தயாரிப்பில் ரஜினி நடித்த மற்றும் ஒரு வெற்றி படம் இது. நடிகர்களுடன் கார்ட்டூன் படங்களையும் இணைத்து காட்சிகள் உருவாக்கப்பட்ட முதல் இந்திய படம் என்ற பெருமையை பெற்ற படம் Raja Chinna Roja. S P Balasubrahmanyam, S P Sailaja அண்ணன் தங்கை இணைந்து பாடிய சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் என்ற பாடல் இடம்பெற்றது இந்த படத்தில்தான். மற்றும் இந்த படத்தில் இடம்பெற்ற ராஜா சின்ன ரோஜா காட்டு பக்கம் வந்தானாம் என்ற பாடலும், வருங்கால மன்னர்களே மன்னர்களே என்ற பாடலும், ஒரு பண்பாடு இல்லை என்றால் போன்ற பாடல்களும் போன்ற பாடல்களும் பிரபலமடைந்தன. இளைஞர்கள் மத்தியிலும் சிறுவர்கள் மத்தியிலும் இந்த படத்தின் பாடல்கள் பெரிதாக வரவேற்பு பெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியான ஜூ பேரண்ட் ரோஜர் ரபிட் என்ற ஹாலிவுட் படம்தான் நடிகர்களுடன் கார்ட்டூன் கலந்து உருவாக்கப்பட்ட முதல் திரைப்படம். இது போன்ற முயற்சியை இந்தியாவில் செய்யும் முதல் திரைப்பட நிறுவனம் தங்களுடையதாக இருக்க வேண்டும் என்று ஏ வி எம் சரவணன் ஆசைப்பட்டதால் ராஜா சின்ன ரோஜாவோடு காட்டுப்பக்கம் வந்தாராம் என்ற பாடல் காட்சி மட்டும் ரஜினிகாந்த் மற்றும் குழந்தைகள் நடிப்பதுடன் கார்ட்டூன் பொம்மைகளும் யானை, குதிரை, நாய் போன்ற பொம்மைகளும் இணைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டது. ராஜா சின்ன ரோஜா படத்தில் திரைக்கு முன் தோன்றியவர்கள் Rajinikanth, Gautami, Raghuvaran, Ravichandran, V K Ramasamy, Chinni Jayanth, S S Chandran, Kovai Sarala, Baby Shalini, Raghavi மற்றும் பலர். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் படத்தொகுப்பு ஆர் விட்டல், சி லன்சி, கதை வசனம் பஞ்சு அருணாசலம், பாடல்கள் வைரமுத்து, ஒளிப்பதிவு டி எஸ் விநாயகம், இசை சந்திரபோஸ், தயாரிப்பு எம் சரவணன், எம் பாலசுப்ரமணியம், இயக்கம் எஸ் பி முத்துராமன். ராஜா சின்ன ரோஜா படத்தின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம் வாருங்கள். திரைப்படங்களில் நடித்து பெரிய நடிகராக வர வேண்டும் என்ற லட்சியத்துடன் கிராமத்திலிருந்து சென்னைக்கு வருகிறார் ரஜினிகாந்த். சென்னையில் ஜெய்கணேஷ் வீட்டில் வாடகைக்கு குடியேறி சினிமா வாய்ப்பு தேட திட்டமிடுகிறார். ஜெய்கணேஷின் மகள் கௌதமியும் ரஜினிகாந்தும் காதலிக்க ஆரம்பிக்கின்றனர். ஒரு நாள் தனது பால்யகால நண்பன் ரகுவரனை சந்திக்கின்றார் ரஜினிகாந்த். பரஸ்பர நலம் விசாரிப்புகளுக்கு பிறகு ரஜினிகாந்துக்கு நடிப்பில் இருக்கும் ஆர்வத்தை உணர்ந்து கொண்ட ரகுவரன் அவருக்கு நடிக்க வாய்ப்பு அளிப்பதாக கூறுகிறார். ஆனால் அந்த வாய்ப்பு சினிமாவில் அல்ல, நிஜ வாழ்க்கையில். பெரும் பணக்காரரான தன் மாமாவிடம் ரஜினிகாந்தை அழைத்து சென்று அறிமுகப்படுத்தி வைக்கிறார் ரகுவரன். மாமாவின் குழந்தைகளை கவனித்துக் கொள்வதுடன் அரண்மனை போல் இருக்கும் வீட்டையும் நிர்வாகம் செய்ய வேண்டிய பொறுப்பும் ரஜினிகாந்துக்கு வருகிறது. ரகுவரன் தன் மாமாவை ஏமாற்றி அவருக்கு தெரியாமல் அவரது பணத்தையும் சொத்துக்களையும் சிறுக சிறுக தன்வசமாக்கி கொண்டு வருவது ரஜினிகாந்துக்கு தெரிய வருகிறது. ரகுவரனின் செயலை ஆட்சேபிக்கும் ரஜினி அவருடைய திருட்டுக்கு உடந்தையாக இருப்பதற்கு மறுப்பதுடன் கடுமையாக எதிர்ப்பையும் தெரிவிக்கின்றார். மேலும் மாமாவின் பெண் குழந்தைகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் சிக்கியிருக்கிறார்கள். ஒரு பெண் எப்போதும் சோம்பேறித்தனமாக இருக்கிறாள், மற்றொரு பெண் சரியாக படிப்பதில்லை. ரஜினிகாந்த் ஒவ்வொரு பெண் குழந்தையையும் தனித்தனியாக கவனித்து அவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு அனைவரையும் நல்வழிப்படுத்துவதுடன் ரகுவரமிடமிருந்து சொத்துக்களையும் காப்பாற்றுகிறார். ரஜினிகாந்தின் ஆசையை நிறைவேற்ற பெரிய முதலாளியான ரவிச்சந்திரனே ஒரு படத்தை தயாரிக்கின்றார். அந்த படத்தில் தான் ரஜினி தோன்றி நடிக்கின்றார். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் என்று. அவருக்கு ஜோடியாக கௌதமியே அதில் அந்த படத்தில் நடிக்கின்றார். இதுதான் ராஜா சின்ன ரோஜாவின் கதை சுருக்கம். கௌதமிக்கு பெரிய திருப்பு முனையாக அமைந்த படம் தான் ராஜா சின்ன ரோஜா. மற்றும் அதில் நடித்த ஷாலினி உட்பட எல்லோருமே நன்றாக கவனிக்கப்பட்டனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.